அருப்புக்கோட்டை ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் அமைச்சர் KKSSR Ramachandran செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது பேசிய அவர், விரைவில் பள்ளிகள் திறக்கப்பட உள்ள நிலையில் பள்ளி மாணவர்கள் விண்ணப்பிக்கும் சாதி சான்றிதழ், வருமான வரி சான்றிதழ் உள்ளிட்ட சான்றிதழ்களை ஒரு வாரத்துக்குள் வழங்க வேண்டும் என வருவாய்த்துறை ஊழியர்களுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது என கூறினார்.
பள்ளிகள் விரைவில் திறக்கப்பட இருக்கிற காரணத்தால் வருவாய்த்துறையின் சார்பாக பள்ளி மாணவ மாணவிகளுக்கு வழங்க வேண்டிய ஜாதி சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ் போன்றவை எல்லாம் ஒரு வார காலத்திற்குள்ள வழங்க வேண்டும் என்று சொல்லி வருவாய்த்துறையிலிருந்து எல்லா அதிகாரிகளுக்கும் நாங்கள் தாக்கீது அனுப்பியிருக்கிறோம். எந்த விதமான சிரமமும் இல்லாமல் ஒரு வார காலத்திற்குள்ளாக கொடுக்க வேண்டும் என்று சொல்லி முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில ஒரு வார காலத்திற்குள்ளாக எல்லா விதமான சான்றிதழும் அங்கங்கே வழங்குவதற்கு வேண்டிய வேலைகளை நாங்கள் செய்திருக்கோம்.
சார், முகாம் திட்ட முகாம் எதுவும் போட்டீங்க சார்?
திட்ட முகாம்ல வாங்கிக்கிறோம்.
சரிங்க சார், அந்தந்த தாலுகா அலுவலகத்திலே போய் Okay sir.
வாங்கிக்கலாம். ஸ்கூல்ல கொடுக்கணும்ல, இசேவை மையத்தில் வாங்கிக்கிறாங்க.
இ சேவை மையத்தில்.
இசேவை மையத்தை வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது எங்கேயாவது பிரச்சனை இருந்தா உடனடியாக அங்க இருக்க தாசில்தாருக்கோ ஆர்டிஓக்கோ கவனத்துக்கு கொண்டு வருவாங்க சொன்னால் உடனடியாக அதுக்கு வேண்டிய நிவர்த்தி செய்யணும்.
சரி.
இ சேவை மையத்துல ஏற்கனவே வந்து பள்ளிகள்லயே இந்த மாதிரி பதிவு பண்ணாங்க சார். அது மாதிரியான இது உண்டா?
சரி, இசேவை மையத்துல
இல்ல, இ சேவை மையத்துல எப்பவுமே கூட்டமா தான் சார் இருக்கு. பள்ளி மாணவர்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கணும்.
பள்ளி மாணவர்கள் கூட முன்னுரிமை கொடுக்கணும். எதாக இருந்தாலும் படிக்கிற குழந்தைகளுக்கு முன்னுரிமை. அதை நாங்கள் அது அப்படி ஒரு முன்னுரிமை வழங்க வேண்டிய அந்த அடிப்படை வேலைகளை நாங்கள் செய்வோம்.
தினமுல்லை செய்திகளுக்காக விருதுநகர் மாவட்ட செய்தியாளர் அழகர்சாமி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தினமுல்லை நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.